Tamil Nadu engineering கவுன்சிலிங்கில் டிஎஃப்சின்னு ஏதோ சொல்கிறாங்க சார், டிஎஃப்சினா என்ன, டிஎஃப்சினால என்ன பயன் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல, அதுக்கு தான் நான் ஆன்சர் சொல்ல போகிறேன். அதாவது நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணையில் நீங்கள் ஒன்றாவது ரவுண்டாக இருக்கலாம், ரெண்டாவது ரவுண்டாக இருக்கலாம், மூணாவது ரவுண்டாக கூட இருக்கலாம். சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது நீங்கள் வந்து திடீர்னு லாக் பண்ணிடுவீங்க. லாக் பண்ணிட்டீங்கன்னா, அந்த ஓடிபி போட்டு லாக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ண முடியாது. ஸோ அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஎஃப்சிக்கு போயிட்டு அன்லாக் பண்ணிவிட்டு அந்த டயத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து மீண்டும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியும். அதுக்கு டிஎஃப்சி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் Upward மூமெண்ட், அதாவது எனக்கு கிடைச்ச காலேஜ், இப்போ ஒரு காலேஜில் உங்களுக்கு ஒரு சீட்டு கிடைச்சிரும், அந்த சீட்டை நீங்கள் தக்க வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே உள்ள ஏதாவது ஒரு காலேஜ் ஏதாவது ஒரு கோர்ஸ் வேணும்னா டிஎஃப்சியில் போயிட்டு கிடைச்ச காலேஜுக்கு பணத்தையும் சர்டிஃபிகேட்டையும் கொடுத்து சேர்ந்துட்டு அதுக்கு மேலே உள்ள காலேஜில் சீட்டு கிடைக்குதான்னு பார்க்கலாம். மேலே உள்ளதில் கிடைக்காம போச்சுன்னா மறுபடியும் கிடைச்சதே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்குமே TFC Centre ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட டீட்டெயிலாக பேச போகிறேன். நிறைய பேருக்கு இந்த குழப்படி இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கோங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello TDJs. அதாவது டிஎஃப்சினா என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் ஹெல்பிங் சென்டர், அதாவது TNEA facilitation centre அப்படின்னு சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 110 சென்டர் போட்டிருக்காங்க. ஒரு ஒரு மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட 2-3 சென்டர் இருக்கு. பக்கத்தில் உங்களுக்கு நியர்பையில் எங்கே இருக்கோ அந்த சென்டரில் போயிட்டு நீங்கள் இப்போ சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், திடீர்னு லாக் பண்ணிட்டீங்க. அதாவது நீங்கள் சாய்ஸை வந்து யாருமே லாக் பண்ண தேவையே கிடையாது, அதுவே ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிரும். நீங்கள் என்னென்ன காலேஜெல்லாம் கோர்சஸ் எல்லாம் கொடுக்குறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிரும். ஒருவேளை தெரியாமல் நீங்கள் லாக் பண்ணிட்டீங்கன்னா, சார் லாக் பண்ணிட்டா மறுபடியும் நீங்கள் புதிய காலேஜ் புதிய கோர்சஸ்லாம் ஆட் பண்ண முடியாது. அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய TFC சென்டருக்கு போயிட்டு, சார் நான் தெரியாமல் லாக் பண்ணிட்டேன், அதுவும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் சொல்லலாம், ஓயாமல் சார் நான் தெரியாமல் லாக் பண்ணிட்டேன்னு சொல்ல முடியாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய TFC சென்டருக்கு போயிட்டு லாக் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க அன்லாக் பண்ணி விடுவாங்க. நீங்கள் அன்லாக் பண்ணோன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான கோர்சஸ் சாய்ஸஸ் எல்லாத்தையும் நீங்கள் வச்சுக்கலாம். இதுக்கு TFC centre பயன்பெறும். அதுக்கு நீங்கள் ரொம்பவே பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த மாதிரி ஏதாவது லாக் பண்ணிட்டீங்கன்னா, லாக் பண்ணிட்டோம் அவ்வளோதான் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுலாம் ஒன்றும் இல்லை. TFC சென்டரில் போயிட்டு நீங்கள் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், இதில் தான் பல பேருக்கு பல குழப்படி என்னன்னா, இப்போ நமக்கு வந்து ஒரு காலேஜில் ஒரு கோர்ஸ் கிடைச்சிருச்சுன்னு வச்சுங்க. நீங்கள் ஒரு 500 சாய்ஸ் வச்சிருக்கலாம், இல்லை ஒரு 100 சாய்ஸ் வச்சிருக்கலாம், 150 சாய்ஸ் கூட வச்சிருக்கலாம். ஒரு காலேஜில் ஒரே ஒரு கோர்ஸ் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு காலேஜில் ஒரு கோர்ஸ் கிடைச்சிச்சுல, அந்த கிடைச்ச காலேஜுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, மேலே உள்ளதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு கிடைக்காம போச்சு. இப்போ நான் 100 சாய்ஸ் வச்சுருக்கேன், இந்த 100 சாய்ஸில் 50வது சாய்ஸ் கிடைச்சிருச்சுன்னு வச்சுங்க. அப்போ மேலே உள்ளதெல்லாம் எதுக்கு கிடைக்கல, வேற யாருக்கும் கிடைச்சிருச்சு. அப்போ நான் என்ன பண்ணலான்னா, கிடைச்ச காலேஜையும் கோர்ஸையும் நான் வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு நீங்கள் TFC சென்டரில் போயிட்டு பணத்தையும் சர்டிஃபிகேட்டையும் கொடுத்து சேர்ந்துடலாம். போய் சேர்ந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஆஃப்டர் என்ன நடக்கும்னா, நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் உள்ள சென்டர்லேயே போய் சேர்ந்துக்கலாம். உங்களுக்கு நியர்பையில் உங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே சென்டர் இருக்கும், அங்கே சேர்ந்துக்கிட்டீங்கன்னா ஆஃப்டர் வந்து நீங்கள் போய் சேர்ந்தீங்க பார்த்தீங்களா, அந்த காலேஜ் மேலே அங்கே நீங்கள் போய் சேர்ந்துருவீங்க. மேலே திடீர்னு நீங்கள் வந்து ஏதாவது காலேஜ் வச்சுருந்தீங்களா, மேலே உள்ள காலேஜ் கோர்ஸ் ஏதாவது கிடச்சிச்சின்னா டிஎஃப்சியில் நீங்கள் ஒரு பணம் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்தீங்கல்ல, திடீர்னு மேலே ஏதாவது ஒரு காலேஜ் கிடைச்சிச்சின்னா அதுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. இல்லாட்டி ஆல்ரெடி நீங்கள் டிஎஃப்சியில் பணத்தை கட்டி நீங்கள் சேர்ந்தீங்கல்ல, அந்த காலேஜே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் இந்த அப்வோர்டு மூவ்மெண்ட்டுக்கு ரொம்பவே TFC centre உதவியாக இருக்க போது, Upward movement, accept and upward மூவ்மெண்ட்டுக்கு நல்ல விளக்கமாக உங்களுக்கு புரியணும்னா இந்த ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்ச காலேஜை நீங்கள் தக்க வச்சுக்கிருவீங்க. இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிடுவீங்க. அதுக்கு மேலே ஏதாவது கிடைச்சிச்சுன்னா அதையும் வேணும்னு சொல்லுவீங்க. மேலே ஏதாவது கிடைச்சிச்சுன்னா அதை நீங்கள் ஒத்துக்கணும். ஒருவேளை மேலே உள்ளது எதுவுமே கிடைக்காம கிடைச்சதே உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் மறுபடியும் வந்து டிஎஃப்சியில் தான் பணத்தை கட்டி வச்சிருப்பீங்களே, அதுவே உங்களுக்கு கிடைச்சிரும். ஒருவேளை மேலே உள்ளதுல ஏதாவது கிடைக்கலாம், இல்லை மேலே உள்ளதுல கிடைக்காம போய் மறுபடியும் கிடைச்சதே கிடைக்கலாம். உங்களுக்கு எது கிடைக்குதோ, அப்வோர்டு மூமெண்ட்ல எது கிடைக்குதோ அங்கே நீங்கள் கொண்டு போய் டிஎஃப்சியில் பணத்தையும் சர்டிஃபிகேட்டையும் கொடுத்துருப்பீங்கல்ல, அங்கேருந்து ஆட்டோமேட்டிக்காக எந்த காலேஜில் உங்களுக்கு ஒருவேளை மேலே உள்ளதில் கிடைச்சிச்சின்னா அந்த காலேஜுக்கு அனுப்பி வைப்பாங்க. ஒருவேளை மேலே உள்ளதுலேயே கிடைக்காம போய் மறுபடியும் கிடைச்சதே கூட கிடைக்கலாம், கிடைச்சதே கிடைச்சிச்சின்னா அந்த காலேஜுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. ஸோ அதனால இந்த டிஎஃப்சிக்கு போகிறவங்களுக்கு குழப்படி தேவையே கிடையாது. டிஎஃப்சியோடைய யூசஸ் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இது மாதிரி தான் டிஎஃப்சியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். தமிழ்நாட்டில் 110 TFC centre இருக்கு.
இந்த 110 TFC centre எங்கே இருக்குன்னா, அரியலூர் மாவட்டத்தில் இருக்குது, செங்கல்பட்டு மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்க, சென்னையில் கொடுத்துருக்காங்க. ஆங்காங்கே இருக்கக்கூடிய பாலிடெக்னிக் காலேஜ், அப்புறம் பொறியியல் கல்லூரிகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சென்னையில் பல இடங்கள்ல இருக்குது. அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பல TFC centre கொடுத்துருக்காங்க. இங்கெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் இங்கே போய் இந்த ஹெல்ப்பை கேட்டுக்கலாம். அப்புறம் கடலூர் மாவட்டத்தில், அப்புறம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது, அப்புறம் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது, அப்புறம் ஈரோடுலேயும் TFC உதவி மையங்கள் இருக்குது, கள்ளக்குறிச்சியில் இருக்குது, காஞ்சிபுரத்தில் இருக்குது, கன்னியாகுமரியில் இருக்குது, கரூரில் இருக்குது, அதன் பிறகு வந்து கிருஷ்ணகிரியில் இருக்குது. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே TFC உதவி மையங்கள் கொடுத்துருக்காங்க. மதுரையில் பல இடங்களில் TFC உதவி மையங்கள் கொடுத்துருக்காங்க. மயிலாடுதுறையில் இருக்குது, நாகப்பட்டினத்தில் இருக்குது, நாமக்கல்லில் இருக்குது, பெரம்பலூரில் இருக்குது, புதுக்கோட்டையில் இருக்குது, ராமநாதபுரத்தில் இருக்குது, ராணிப்பேட்டை, சேலம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், அப்புறம் நீலகிரி, அதன் பிறகு தேனி, திருவள்ளூர், அப்புறம் வந்து தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, அப்புறம் திருநெல்வேலி, அப்புறம் வந்து திருப்பத்தூர், திருப்பூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், விருதுநகர், இந்த பகுதியிலலாம் TFC உதவி மையங்கள் இருக்குது. நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஸோ இப்போ நான் சொன்ன அந்த TFC centre எல்லாமே உங்கள் ஊருக்கு பக்கத்திலே இருக்குது. அதனால் அந்த TFC சென்டரை பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சிறந்த வாய்ப்பு எது கிடைக்குதோ அந்த காலேஜை நீங்கள் வச்சுக்கலாம். அந்த அந்த ஆப்ஷன்லேயே தெளிவாக உங்களுக்கு போட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டதை நான் ஏற்கிறேன், மேலே முன்னேற வாய்ப்பு இருந்தால் அதையும் ஏற்று உறுதி செய்கிறேன் அப்படின்னு தான் சொல்றீங்க. கிடைச்சதுக்கு டிஎஃப்சியில் பணத்தையும் சர்டிஃபிகேட்டையும் கொடுத்துட்டீங்க. திடீர்னு மேலே ஏதாவது கிடைச்சிச்சுன்னா, மேலே கிடைச்ச காலேஜ் கிடைச்சிச்சுன்னா அங்கே தான் போய் படிக்கணும். இல்லை மேலே எதுவுமே கிடைக்காம மறுபடியும் கிடைச்சதே கூட கிடைக்கலாம். ஆனால் மேலே எது கிடைக்குதோ அங்கே தான் நீங்கள் போகணும். ஸோ அதனால் இந்த அப்வோர்டு மூவ்மெண்ட் போகிறவங்களுக்கு இப்போ நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் புரிஞ்சிருக்கும். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். உங்களுக்கு கிடைச்சதே சந்தோஷம் சார், நான் போய் காலேஜில் சேர்ந்துக்கிறேன்னு வந்துருச்சுன்னா நிம்மதியாக சொல்லிட்டீங்கன்னா அதை பற்றி பிரச்சனை இல்லை. இந்த டிஎஃப்சியோடைய உதவிகள் என்னங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ரெண்டு விஷயத்துக்காக நீங்கள் டிஎஃப்சிக்கு போகலாம். டிஎஃப்சி உங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது, அவங்களுடைய தொடர்புலேயே இருங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரோட நம்பர் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. அவங்கள்ட்ட நீங்கள் எதாக இருந்தாலும் டவுட்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். அதனால் இப்போ உங்களுக்கு பல விஷயங்கள் புரிய வந்திருக்குன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கேள்விகள்னா கமெண்ட்ல கேளுங்க. Thank you very much. Bye bye. TTGs. மறந்துடாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்துக்குங்க. இந்த டிஎஃப்சியோடைய அந்த பிடிஎஃப் வந்து அந்த அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வரும், நீங்கள் பார்த்துக்கலாம்.